தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
மேடம், இப்போ நம்ம வீட்டுல வந்து சுபகாரிய தடைகள்லாம் இருக்கு அப்படின்னா எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் முதல்ல குலதெய்வம் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருக்கா அப்படின்னு தான் பாக்குறாங்க.
ம். ம்.
குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமே தெரிய மாட்டேங்குது. எந்த ஊரு என்ன சாமி அப்படின்னே தெரியல, தெரிஞ்ச சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு செய்யல அப்படின்னாலே அந்த குடும்பத்துல வந்து குலதெய்வம் எப்போ ஒதுங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பித்ரு காரியங்கள் நீங்க செய்யாம பித்ருக்கள் வந்து எப்போ ஆசீர்வாதம் பண்ணாம ஒதுங்கி இருக்காளோ குலதெய்வமும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாது. ஸோ இது ரெண்டும் ரெண்டு கண்ணு போல. ஒரு கண்ணு நமக்கு பித்ருக்களும் ஒரு கண்ணு வந்து நம்மளுடைய குலதெய்வங்களும். ஸோ இது சமமாக நம்ம வந்து வழிபாடு செய்தால்தான் குடும்ப அபிவிருத்தி நல்லா இருக்கும், குடும்பத்துல ஐஸ்வர்யமும் இருக்கும். நீங்க குலதெய்வம் பண்ணாம பித்ரு காரியம் மட்டும் பண்ணீங்கன்னாலும் பிரயோஜனம் கிடையாது. பித்ரு காரியம் பண்ணாம குலதெய்வம் மட்டும் பண்ணீங்கன்னாலும் பிரயோஜனம் கிடையாது. இது ரெண்டுமே ஜாதகத்துல பிரதிபலிப்புகள் இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பூர்வீகம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதற்கான வழிமுறைகள் வந்து இருக்கு. ப்ராப்பரா நீங்க போய் ஜோதிடர்கிட்ட கேட்டு குலதெய்வத்தை கண்டுபிடித்து வழிபாடுகள் செய்தால் உங்க சந்ததிகள் நன்றாக இருக்கும். சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பை அதற்கு முன்னாடி தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை இரண்டு ஒன்பது மணி வரையிலும் ஏகாதசி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரையிலும் பூசம், அதற்கு பின்பு ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரையிலும் மூலம், அதற்கு மேல் பூராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் கடகராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். சூரியனினுடைய சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் புதனுடன் இருப்பதனால் பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். இன்று உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் சற்று உறவினர்களின் வருகையால் மனதில் சலசலப்பும் சஞ்சலமும் ஏற்படலாம். இது பெரிதளவு உங்களினுடைய அன்றாட வாழ்க்கையே பாதிப்பு இருக்காது. இன்று ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் மற்றும் களவு போன பொருட்கள் இது கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான நற்செய்திகளையும் கேட்கலாம். ஆகையினால் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், சந்திரனின் சஞ்சாரம் இன்று கடகராசியில சஞ்சாரம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும்.
நீண்ட நாளாக அலுவலகத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் ஒரு சில நாட்கள் நீங்கள் வேலைக்கு போகாமல் இருந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் அந்த சூழ்நிலைகள் மாறக்கூடும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் இன்று அதற்கான நல்ல செய்திகள் உண்டு. இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக சஞ்சாரங்கள் பல வகையிலையும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். புதிய கடன் முயற்சிகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டதுல வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள் ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று பேசுவதோ மனதிற்கு நிறைவை தரலாம். ராசியில் குரு பகவானும், இரண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது மற்றும் நாலாம் இடத்தில் சூரியன் புதன், இப்படிப்பட்ட ஒரு அணிவகுப்பில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு பல வகையிலேயும் அனுகூலமாகவே இருக்கும். ஆகையினால் நீங்கள் எடுத்த காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும். மனதிற்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவே இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கவும் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்கள் இல்லை. கடகராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில விரயங்கள் காத்திருக்கிறது. குருவாரமான இன்று நவகிரகத்தில் குருவுக்கு தீபம் ஏற்றலாம். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் கேது மற்றும் மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன், இப்படிப்பட்ட ஒரு கிரக சஞ்சாரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று நற்செய்திகள் உண்டு. காதல் வாழ்க்கையில் திருப்தியும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடவும் வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் புத பகவானுடன் சஞ்சாரம், ராசியில் சுக்கிரனும் கேதுவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த சில குடும்ப போராட்டங்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் புதுமண தம்பதியினருக்கு சில பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். இந்த நிலை இன்றைய நாளில் மாற வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று சூரியன் மற்றும் புதனின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களினுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொடுப்பார். தொழில் சார்ந்த விஷயங்களில் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பல வகையான குடும்ப குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று உங்களுக்கு அனுகூலமான ஒரு சில விஷயங்களை செய்து முடிப்பார். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, கணவன் மனைவி ஒன்று சேருவது மற்றும் சொத்து விவகாரங்கள் தீருவது மனதிற்கு அமைதியை தரும். துலாம் ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். குறிப்பாக சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குபவர்கள், அதற்கான சில மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கும் இன்று அதற்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் கேதுவுடன் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான சில விஷயங்களை செய்து கொடுப்பார். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் வெளிநாட்டு உறவுகள் மூலமாக நன்மைகளும் நடைபெறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது சில பண விவகாரங்களில் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கலாம். புதிய நண்பர்களிடத்தில் வாங்கிய கடன் மற்றும் அவர்கள் மூலமாக வாங்கின பண பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கும். இவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. வாக்குநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் இன்றைய நாளில் உபவாசம் இருப்பதும் இவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணங்களும் உருவாகும். இன்றைய நாளில் மனதிற்கு நல்ல ஒரு அமைதி சந்தோஷமும் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று வீடு வாங்குவது விற்பதில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், இரண்டாம் இடத்தில் சனி, இப்படிப்பட்ட சஞ்சாரத்தில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனப்போராட்டங்கள் வந்து போகலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில குழப்பங்களையும் காலை வேளையில் கொடுப்பார். குறிப்பாக குரு வாரத்தில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று உங்களினுடைய மன திருப்தி மற்றும் உங்களினுடைய குடும்ப சூழ்நிலைக்காக குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மன போராட்டங்களும் இன்றைய நாளில் மாறலாம். சகோதர சகோதரிகளிடையே சொத்து விவகாரங்கள் மற்றும் பணப்பட்டுவாடா விவகாரங்களில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
இவர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்களும் மற்றும் குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.